ஜூன் மாதம் ஆறாம் நாள். தந்தை, மகன், தூய ஆவியின் பெயராலே ஆமேன். திருப்பாடல் முப்பத்தி மூன்று நான்கு. அன்பு ஆண்டவரே, உம்மை போற்றுகின்றோம், உம்மை புகழுகின்றோம், ஆராதிக்கின்றோம், உமக்கு வணக்கம் செலுத்துகின்றோம். இந்த அருமையான நாளுக்காக உமக்கு நன்றி செலுத்துகின்றோம் அப்பா. அப்பா தந்தையே, கடந்த இரவு முழுவதும் நீர் எங்களோடு இருந்து எங்களை வழிநடத்தியதற்காக உமக்கு நன்றி அப்பா. எங்களுக்கு நல்ல ஒரு உறக்கத்தை தந்து இந்த அருமையான புதிய நாளை நீ தந்து உம்மோடு நாங்கள் இணைந்திருப்பதற்கு நீர் செய்த அனைத்து சகல நன்மைகளுக்காக உமக்கு நன்றி செலுத்துகின்றோம். உம்முடைய பிரசன்னத்தால் நீர் எங்களை ஒவ்வொரு நாளும் நலைப்பதற்காக உமக்கு நன்றி அப்பா. அப்பா தந்தையே, நீரே எங்களுக்கு வாழ்வும் ஒளியும் ஆக இருந்து எங்களை வழி நடத்துகின்றவர். எங்களோடு இணைந்து ஜெபிக்கின்ற ஒவ்வொரு சகோதர சகோதரிகளுக்காகவும் நன்றி செலுத்துகின்றோம். அவருடைய குடும்பங்களை நீர் நிறைவாக ஆசீர்வதிப்பதற்காக உமக்கு நன்றி செலுத்துகின்றோம் அப்பா. இந்த நாளிலே இயேசுவே, நீரே எங்கள் கரம் பிடித்து நடத்தியருளும். நாங்கள் செய்யவிருக்கின்ற ஒவ்வொரு செயல் திட்டங்களையும் குறித்து நீர் அறிந்திருக்கின்றீர். உமோடு நாங்கள் இணைந்து செய்வதற்கு எங்களுக்கு திறந்த மனப்பான்மை கொடுத்தருளும். உமது தூய ஆவியின் கனிகளையும் கொடைகளையும் நாங்கள் பெற்றுக்கொள்ளும்படியாக நீரே உமது தூதர் தூதுவர்களை அனுப்பி எங்களுக்கு வழி நடத்தி அருளும் அப்பா. நாங்கள் போகும்போதும் வரும்போதும் உம்முடைய சட்டையின் கீழ் எங்களை மறைத்து கொள்ளும் தகப்பனே. எல்லா ஆபத்துக்கள் விபத்துகளிலும் இருந்து எங்களை காப்பாற்றி அருளும். நாங்கள் ஒவ்வொருவரும் தகப்பனே உம்மோடு இணைந்திருப்பதற்கு எங்கள் எங்களிடத்தில் இருக்கின்ற குற்றங்கள் குறைகளை மன்னித்து தகப்பனே, எப்போதும் உமக்கு பிள்ளைகளாக நாங்கள் மாறுவதற்கு நீர் உதவி செய்தருளும் தகப்பனே. அப்பா தந்தையே, இந்த நாளில் இயேசுவே, யாரெல்லாம் உம்மிடத்தில் ஆண்டவரே ஓடோடி வருகின்றார்களோ ஒவ்வொருவரையும் நீர் ஏறெடுத்து பாரும் தகப்பனே. குறிப்பாக நோயினால் அவதிப்பட்டு வீடுகளிலும் தகப்பனே, தெரு ஓரங்களிலும் ஆண்டவரே மருத்துவமனையிலும் அனுமதிக்கப்பட்டிருக்கின்ற ஒவ்வொரு மகனையும் மகளையும் ஆண்டவரை தொட்டு குணப்படுத்தியருளும். மீண்டும் ஆண்டவரே அவர்கள் உமது ஆரோக்கியத்தை பெற்றுக்கொண்டு உம்மை மகிமைப்படுத்துவார்களாக. உம்முடைய பிரசன்னம் அவர்களை உணரும்படியாக செய்வீராக. பா இயேசுவே, யாரெல்லாம் இயேசுவே கடன் தொல்லையினால் ஒவ்வொரு நாளும் தகப்பனே ஆண்டவரே இந்த வாழ்க்கை போதும் என்று ஆண்டவரே மனதில் ஆண்டவரே புலம்பி தவிக்கின்ற ஒவ்வொரு மக்களையும் தகப்பனே நீ ஏறெடுத்து பார்த்து இயேசுவே அவர்களுடைய கடன் தொல்லைகள் ஆண்டவரே நீங்குவதற்கு நல்ல ஒரு பொருளாதார வசதிகளை அவர்களுக்கு ஆண்டவரே நீர் ஏற்படுத்தி கொடுத்தருளும். ஆண்டவரே தொழில் முன்னேற்றம் காணும்படியாக செய்யும்படியாக இயேசுவே நீரே அவர்களை ஆசீர்வதித்தருளும் தகப்பனே. ஆண்டவரே படிப்பு காரியங்களை குறித்து ஆண்டவரே ஆண்டவரே ஒவ்வொரு நாளும் கலங்கின்ற பெற்றோர்களை நீரே ஆசீர்வதித்து அந்த குழந்தைகளுக்கு நல்ல ஒரு படிப்பை ஆண்டவரே நீர் ஏற்படுத்தி கொடுத்தருளும் தகப்பனே. ஆண்டவரே கல்லூரிகளுக்காக ஆண்டவரே தேடுகின்ற ஒவ்வொரு பிள்ளைகளை தகப்பனே நல்ல ஒரு ஆண்டவரே ஆண்டவரே சமுதாயத்தில் அவர்கள் நல்ல ஒரு பிள்ளைகளாக மாறுவதற்கு ஆண்டவரே படிப்பு திட்டங்களை நீரே ஆசீர்வதித்து கொடுத்தள்ளும் அப்பா. அப்படியாக இயேசுவே, ஒவ்வொரு நாளும் தகப்பனே என் கணவன் அப்பா குடிக்கின்றானே என்று ஒவ்வொரு நாளும் கண்ணீர் விடுகின்ற ஒவ்வொரு தாய்மார்களையும் ஆண்டவரே நீரே ஆசீர்வதித்தரும். ஆண்டவரே உங்கள் உங்கள் துக்கம் சந்தோஷமாக மாறும் என்று சொல்லியிருக்கின்றரே. அப்படியாக இயேசுவே ஆண்டவரே நீரே அவர்கள் கண்ணீரிலே ஆண்டவரை துடைத்தள்ளும் தகப்பனே. உங்கள் கண்ணீரெல்லாம் நான் தோற்பையில் சேர்த்து வைத்தி வைத்திருக்கின்றேன் என்கிறீர்கள் ஆண்டவரே. உமது வாக்கு தத்தத்தை கொடுத்திருக்கின்றரே, அந்த வாக்கு தத்தத்தை ஆண்டவரே நிறைவேறும்படியாக செய்வீராக அப்பா. இயேசுவே பெரியவர்களையும் கரத்தில் ஒப்பு கொடுக்கின்றோம் தகப்பனே. அப்பா ஒவ்வொரு நாளும் தகப்பனே ஆண்டவரே என்னை பார்ப்பதற்கு யாரும் இல்லையே என்று ஆண்டவரே அன்புக்காக ஏங்கி தவிக்கின்ற ஆண்டவரே பெரியவர்களை நீரே ஏறெடுத்து பார்த்து தகப்பனே அவர்கள் ஆண்டவரே உம்மோடு இணைந்திருக்கும்படியாக செய்வீராக. நீரே அவர்களுக்கு ஆறுதல் தரும்படியாக இயேசுவே உம்மை கெஞ்சி மன்றாடுகின்றோம். அப்படியாக இயேசுவே எங்கள் ஒவ்வொருவரையும் நீரே பொறுப்பெடுத்துக் கொள்ளும் தகப்பனே. அப்பா குழந்தை செல்வத்துக்காக ஜெபம் செய்கின்ற ஒவ்வொரு தம்பதியரை குறித்தும் தகப்பனே அவர்களுக்கு நல்ல ஒரு குழந்தை செல்வத்தை கொடுத்து வாழ்க்கையில் தகப்பனே உண்மையான மகிழ்ச்சி அந்த குடும்பத்தில் நிறைய நிறைவு முன்பாக செய்வீராக. அப்படியாக இயேசுவே ஆண்டவரே நீரே எங்களை வழி நடத்துகின்ற அன்பு ஆண்டவரே அப்பா உம்மை நோக்கி நாங்கள் கூப்பிடுகின்றோம். உம்மிடத்தில் நாங்கள் எப்போதும் விசுவாசம் உள்ள பிள்ளைகளாக இருக்கும்படியாக ஆண்டவரே எங்களை மாற்றியருளும் தகப்பனே. நீர் சிந்திய கல்வாரி இரத்தத்தின் தகப்பனே எங்கள் மேல் தெளித்து தகப்பனே எங்கள் பாவங்களை மன்னித்து தகப்பனே அப்பா எப்போதும் ஆண்டவரே கடவுளுக்கு உகந்த பிள்ளைகளாக நாங்கள் இருக்கும்படியாக செய்வீராக. அப்படியாக இயேசுவே நீரே எங்களுக்கு தாயும் தந்தையுமாக உற்றார் உறவினராக இருந்து எங்களை வழி நடத்தியருளும். எங்கள் ஜெபம் கேளும் நல்ல கர்த்தரே. ஆமேன், ஆமேன், ஆமேன்.